திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கும் திறப்பில் ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தேசத்தில் தேசங்களில் அதிகரித்து வருகிற வன்முறைகள், கொலைவெறி சம்பவங்கள், முக்கிய புனித தலங்களையும் மட்டுமல்லாமல் அநேக தேவாலயங்களிலும் கூட இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடைபெறுகிற காரியங்களை பார்க்க முடிகிறது. அந்த வகையில் ஆஸ்திரேலியாவின் சிட்னி பகுதியிலே ஆறு கடைக்காரர்கள் குத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவம் இன்னமும் அந்த அதிர்ச்சி நீங்காத சூழ்நிலையில் தற்போதுள்ள அங்குள்ள குட் ஷெப்பர்ட் ஆலயத்தில் அந்த பிரசங்கியார் பிரசங்கித்துக் கொண்டிருக்கும் பொழுது கத்தியால் குத்தப்பட்டிருக்கிறார். அவர் ஒரு மோசமான சூழ்நிலையில் அவருடைய மரண தருவாயில் நின்று கொண்டிருக்கிறார் என்கிற ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆலயத்தில் நடந்த இந்த சம்பவம் ஒரு வேதனைக்குரிய ஒரு சம்பவமாக கருதப்படுகிறது. பிஷப் இமானுவேல் என்று சொல்லப்படுகிற இந்த பாதிரியார் குத்தி கொலை செய்யப்படக்கூடிய அளவுக்கு தாக்கப்பட்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்க காரியம். இந்த செய்தியை வாசித்து இதற்காக ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். ஆஸ்திரேலியாவின் சிட்னி நகரில் ஆறு கடைக்காரர்கள் கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவத்தின் பதற்றம் அடங்கி முடிவதற்குள் மற்றொரு கொடுமையான சம்பவம் நடந்தேறி இருக்கிறது. சிட்னி நகரை சேர்ந்த சர்ச் பாதிரியார் மற்றும் நான்கு நபர்கள் கத்தியால் குத்தப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பதட்டத்தையும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. மேற்கு சிட்னியின் வேக்லி பகுதியில் உள்ள கிரைஸ்ட் தி குட் ஷெப்பர்ட் தேவாலயத்தின் பிரசங்கம் செய்து கொண்டிருந்த பிஷப் மார் மாரி இமானுவேல் இரக்கமற்ற முறையில் கத்தியால் கொடூரமாக குத்தப்பட்டுள்ளார். இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் பதிவாகி இருக்கின்றன. திங்கட்கிழமை மாலை ஏழு மணி அளவில் நடந்த இந்த சம்பவத்தால் தேவாலயத்தில் உள்ளவர்கள் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். ஆகவே சிலிர்க்க வைக்கும் லைவ் ஸ்ட்ரீம் காட்சிகளில் பிஷப் இமானுவேல் சபையில் பிரசங்கம் நிகழ்த்தி கொண்டிருக்கும் பொழுது மர்ம நபர் ஒருவர் இந்த காரியத்தை செய்திருக்கிறார். ஆகவே தேசத்தில் தேசங்களில் இப்படிப்பட்ட சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெறுகிறது. இது தடுக்கப்பட நம்ம ஜெபிக்க போகிறோம். ஆண்டவர் தாமே மனம் இறங்கி இப்படிப்பட்ட தொழுகை நேரத்தில் கூட இப்படிப்பட்ட நான் காரியங்கள் நடைபெறுவது, அதுவும் தேவாலயங்கள் நடைபெறுவது, வன்முறைகள், கொலைவெறி சம்பவங்கள் நடைபெறுவது தடுக்கப்பட நாம் ஜெபிக்கிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காகவும் நன்றியோடு துதிக்கிறோம். ஆண்டவரே, ஆஸ்திரேலியா சிட்னி பகுதியிலே நடைபெற்ற தேவாலயத்தில் நடைபெற்றிருக்கிற ஆண்டவரே இந்த கடுமையான ஆண்டவரே கொலை சம்பவம், ஆண்டவரே தகப்பனை ஒரு பாதிரியாரை ஆண்டவரே ஆலயத்தில் ஆண்டவரை பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது தாக்கி ஆண்டவரை கொலை செய்திருக்கிற இந்த ஒரு சம்பவம் ஆண்டவரே அதிர்ச்சிக்குள்ளாக அங்கு உள்ள மக்கள் பதட்டமான சூழ்நிலையில் இருக்கிறார்கள் என்றும், ஏற்கனவே இந்த பகுதியிலே ஆண்டவரே ஆறு பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட வன்முறைகள், கொலைவெறி சம்பவங்கள் ஆண்டவரே வரும் நாட்களில் இந்த இடத்திலே தடுக்கப்பட அரசாங்கம் கூடுதல் பாதுகாப்பு நடவடிக்கை எடுக்க, ஆண்டவரை தவறு செய்தவர்கள் சட்டத்தின் முன்பாக நிறுத்தப்பட, வரும் நாட்களில் இப்படிப்பட்ட சம்பவங்கள் தடுக்கப்பட ஆண்டவரே தகப்பனை நாங்கள் கருத்தாய் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.